இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் அனுபவித்திருக்கும், ஆனால் விளக்க முடியாத மர்மங்கள் இருக்கின்றன. சில நேரங்களில் நம் வாழ்க்கையிலும் ஏற்படும் அதிசய நிகழ்வுகளை புரிந்து கொள்வது கடினம். இன்று நாம் உங்களுக்கே தெரிந்த, ஆனால் விளக்க முடியாத பிற மர்மங்களை பற்றி பேசப் போகிறோம். நீங்கள் ஏதேனும் ஒரு இடத்திற்கு முதன்முறையாக சென்றபோது ஏற்கனவே அந்த இடத்தை பார்த்த மாதிரி உணர்ந்ததுண்டா? அல்லது யாரோ சொன்ன வார்த்தைகளை ஏற்கனவே கேட்ட மாதிரி தோன்றியதுண்டா? இதை டேஜாவு என்பார்கள். இதன் காரணம் என்ன? நம்முடைய மூளை ஒரு நிகழ்வை புரிந்து கொள்ளாமல் முன்கூட்டியே நினைவில் வைத்துக் கொள்கிறதா? இல்லை, நாம் உண்மையில் முன்னொரு காலத்தில் இதை அனுபவித்திருக்கிறோமா? குறிப்பிட்ட நேரத்துல ஒரு செயலை செய்யும் போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். மற்றொரு இடத்தில் நம்மை போன்ற வேறொரு மனிதர் இருக்கிறாரா? பாரல்லேல் யூனிவர்ஸ் என்ற கருத்து அதனை விளக்க முயற்சிக்கிறது. நம்முடைய செயல்கள் ஒரே நேரத்தில் பல பிரபஞ்சங்களில் நடந்து கொண்டிருக்கிறதா? இந்த உலகம் மட்டுமா உண்மை? நீங்கள் ஒரு விபத்து நடந்ததை கேட்டபோது, நான் இதை ஏற்கனவே கனவில் பார்த்தேன் என்று சொல்லியிருக்கிறீர்களா? சிலர் திடீரென்று ஏதாவது ஒரு தீய விஷயத்தை உணர்ந்து தவிர்த்து விடுகிறார்கள். இதை பிரமோனிஷன் அல்லது சிக்ஸ்த் சென்ஸ் என்கிறார்கள். உண்மையில் இது ஒரு மர்மமா, அல்லது நம்முடைய மூளை சில தகவல்களை முன்னதாகவே கணிக்கிறதா? ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி நிகழ்வுகள் நிகழ்வதை பார்த்திருப்பீர்கள். சில நேரங்களில் ஒருவரின் எண்ணத்தை யாரோ சொல்லிவிடுவார்கள். ஏன் சில சம்பவங்கள் சரியாக நேரம் பார்த்து நடக்கின்றன? இது வெறும் தற்செயலா? இல்லை, இதற்கும் ஒரு ஆழமான காரணமா? இந்த உலகம் முழுக்க விளக்க முடியாத பல மர்மங்கள் உள்ளன. நம்முடைய வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த மர்மங்கள் நம்மை புதிராக வைத்திருக்கின்றன. உங்களுக்கும் இது போல் ஏதேனும் அனுபவம் ஏற்பட்டதா? உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.